Erode சுற்றுவட்டார மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதிங்க பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமைங்க. இன்றைக்கி காலையிலங்க பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க மஞ்சள் ஏலம் நடந்ததுங்க. இந்த பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுதுங்க. இன்றைக்கி மொத்தம் மஞ்சள் வரத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு மூட்டைங்க. அதில் விற்பனையானது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு மூட்டைங்க. ஏலத்துலைங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு குவிண்டால் மஞ்சள், விரலி மஞ்சள் ஒரு குவிண்டால், அதாவது நூறு கிலோங்க, ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்பது ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டாலுங்க நூறு கிலோவுக்கு உண்டான விலை எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபா குறைந்தபட்சமாகவும், அடுத்தபடியாங்க நல்ல தரமான மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. விவசாயிகளுங்க இங்கே கொண்டு வந்து மஞ்சள் விற்பனை பண்ணிங்கன்னா விவசாயிகளுக்கு எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. அதே மாதிரிங்க நீங்கள் மஞ்சள் கொண்டு வந்து உங்களுக்கு வியாபாரிகள் குறிக்கக்கூடிய ரேட் வந்து உங்களுக்கு வந்து போதுமானது இல்லைன்னா அந்த மஞ்சளை அங்கே இருப்பு வச்சுட்டு போயிடலாங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து மிக குறைந்த அளவே வந்து அவங்க வந்து கட்டணமாக சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.